ஹாய் எவ்ரிஒன், நான் உங்கள் கவிஞர் Vijay Sharmi. Welcome to TAMIL.com channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, தேனி அலிநகரத்துக்கு பக்கத்துல இருக்க ஸ்ரீ வீரப்ப அய்யனார் கோயில் திருவிழாக்கு தான் வந்திருக்கோம். மதுரையில ஸ்ரீ கள்ளழகர் கோயில் எவ்வளவு ஃபேமஸோ அப்படிதான் நம்ம தேனி பக்கத்துல இருக்க அலிநகரத்துல ஸ்ரீ வீரப்ப அய்யனார் கோயில் வந்து அவ்வளோ ஃபேமஸ். நம்ம TAMIL.com சேனல்ல இருந்து இங்க நடக்கிற நிகழ்ச்சியை வந்து நம்ம கேப்சர் பண்ண வந்திருக்கோம். சரி வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஆனா எங்க இருந்து வரீங்க?
நாங்கள் சின்னமனூர்லேருந்து வரோம்.
சின்னமனூர்ல இருந்து வரீங்க.
ஆமாம் ஆமாம், மிக மிக சிறப்பாக இருக்கு மேடம்.
இங்க வீரப்ப கோயிலுக்கு வந்திருக்கீங்களாண்ணா? எந்த அளவுக்கு விசேஷமா இருக்கு? நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மிக சந்தோஷமா இருக்கும்.
ஓகே ஓகே. இங்க வந்து சிறப்பான விஷயம் உங்களுக்கு எது நடந்திருக்குன்னா?
கேட்ட வரம் கொடுப்பாரு மேடம்.
கேட்ட வரம்.
ஆமாம் மேடம்.
சரி, கேட்ட வரம் கொடுப்பாரு. இந்த ஒரு வருஷத்துக்காக இந்த கோயில் ஒரு திருவிழாக்காகவே ஒரு வருஷம் காத்திருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் மேடம், ஆமாம் மேடம்.
ஓகே ஓகே.
எப்போ சித்திரை மண்ணு வரும் அப்படின்னு காத்திருந்து வரோம்.
ஆமா, சரி சரி, ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. அலிநகரமா? அலிநகரத்துல எங்க அக்கா வந்து ஊர் தான்டா? நீ பிறந்த ஊரே அதானா? சரி இங்கிட்டு வா. திருவிழாக்கு வந்திருக்கீங்களா? திருவிழாக்கு வந்திருக்கீங்களா? என்ன வாங்க வந்தீங்க? பலூன்ஸ் எல்லாம் வாங்க வந்தீங்களா? ஆமாவா? சரி, உங்க பேரு?
கிருஷாந்த்.
கிருஷாந்த், நல்ல பேரா இருக்கு. என் டைம் நல்லா சாப்பிடுவியாக்கோ? அப்படியா? சரி ஓகே. வணக்கம், எங்க இருந்து வரீங்கக்கா?
வணக்கம். நாங்க அலிநகரத்துல இருந்து வரோம்.
அலிநகரத்துல இருந்து வரீங்க. ஓகேக்கா, இங்க வீரப்ப நாயக்கர் திருவிழாக்கு வந்திருக்கீங்க.
ஆமா,
ஓகே, எந்த அளவுக்கு உற்சாகத்துல வந்திருக்கீங்க நீங்க?
நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம்.
எக்ஸைட்மெண்டா சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆமா, நான் எப்ப வருஷம் வருஷம் வருவோம்.
வருஷம் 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 தவறாம வந்துருவீங்க.
ஆமா, வந்துருவோம் வருஷம் தவறாம.
ஓகே, வீரப்ப ஐயனார் அப்படின்னும் போதே ஒரு பவரான ஒரு இது வந்து உற்சாகம் வந்துருது.
ஆமா ஆமா, சரி, ரொம்ப நன்றி.
ஓகேக்கா ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. தம்பி உங்க பேரு?
யோகி.
ரோஹித். எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
தேர்டு.
தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்களா? வீரப்பையனார் கும்பிடுறதுக்காக வந்தீங்களா இல்ல சாப்பிடுறதுக்காக வந்தீங்களா?
இல்ல, சாமி கும்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு சுத்தி
சாமி கும்பிட்டு சாப்பிட்டு
சாப்பிட்டு சுத்தி
பார்த்துட்டு.
சுத்தி பார்த்து போலாம்.
பார்த்துட்டு போலாம்னு வந்தீங்களா?
ஆமா, என்ஜாய் தானே.
சரி ஓகே. அக்காவுக்கு வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வருவீங்களா? ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வருவீங்களா?
வாங்கி தரேன் காசு சொல்லு.
காசு கொடுங்க, வாங்கிட்டு வரோம்.
என்னடா காசு கேக்குற? அக்காவுக்கு ஃப்ரீயாலாம் வாங்கி தர மாட்டியா?
காசு கொடுங்க, வாங்கி தரேன்க்கா சொல்லு.
வாங்கி தரோம்.
வாங்கி தரீங்களா? சரி, பார்த்து சுதந்திரமா போயிட்டாங்க. பாய்.
பாய்.
ஓகே, தேங்க்ஸ்க்கா. Thanks.
Thanks.
அலிநகரத்துல சாலிமர ஸ்டூடியோ.
Okay okay. இந்த திருவிழாக்கு வந்திருக்கீங்க, என்ன சந்தோஷத்துல வந்திருக்கீங்க? என்னென்ன எக்ஸைட்மெண்ட்ல வந்திருக்கீங்க?
சாமி கும்பிட்டு நல்லா ஜிமிக்கி கம்மல் எல்லாம் வாங்கிட்டு சாமி கும்பிட்டு.
ஓ, ஜிமிக்கி கம்மல். அப்ப ஜிமிக்கி கம்மல்லாம் நீங்க போடுவீங்களா? பார்த்தா அப்படி தெரியலையே, காது ஒட்டிலாம் போட்டிருக்கீங்க.
முழுக்க முழுக்க என்ஜாய் பண்றதுக்கு தான்
அது இந்த ட்ரெஸ்ஸுக்கு இதை போட்டாதான் நல்லா.
என்ஜாய் பண்றதுக்கா வந்திருக்கீங்களா?
வந்திருக்கோம் சொல்லு. ஆமா,
ஓகே, நீங்க மட்டும் தான் வந்திருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரலையா?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபேமிலியோட மட்டும்தான்.
ஃபேமிலியா வந்து.
ஃபேமிலியோட என்ஜாய் பண்றதுக்கா வந்திருக்கீங்க.
ஆமா.
ஓகே, பரவாயில்ல, ட்ரெஸ் நல்லா இருக்கு.
Thank you.
இல்ல, குளிக்கிறதுக்கு வந்தோம்.
Thank you ஓகே, நீங்க உங்க பேரு?
தேங்க்யூக்கா. நாகவஸ்திரா.
குளிக்கிறதுக்கு வந்தோம்.
நாகவர்ஷினி. நீங்களும் அலிநகரம் தானா? எத்தனை ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
நான் 12th படிக்கிறேன், நான் 9th படிக்கிறேன்.
12th எக்ஸாம்லாம் நல்லபடியா எழுதுனீங்களா?
நாங்க வந்து குளிக்க வந்தோம்.
இல்ல, இனிமேல் தான் 12th start பண்ணிட்டாங்க. போர்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே ஓகே ஓகே, நல்லா கும்பிடுங்க. வீரப்பையனாரோட அருள் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். சந்தோஷமா கும்பிட்டுட்டாங்க. Okay okay, thank you.
நாங்க நீச்சல் அடிக்க வந்தோம்.
சரிடா தம்பி.